டிசம்பர் இருபத்தி மூன்று திருவாரூர் மாநிலம் நன்னிலம் ஈன்ற கலைமகன், நாடக ஆசிரியராய், எழுத்தாளராய், இயக்குனராய் எண்ணற்ற கலைஞர்களை உருவாக்கிய திரை பிரம்மா, எண்ணற்ற மறக்க முடியா படைப்புகளால் ஒன்பது தேசிய விருதுகள், பதினோரு முறை தமிழக அரசின் திரைப்பட விருதுகள், பதிமூன்று பிலிம்ஃபேர் விருதுகள் என விருதுகளுக்கே பெருமை சேர்த்த கலைமகன் தாதா சாஹேப் பால்கே, பத்மஸ்ரீ திரு கே பாலச்சந்தர் அவர்களின் நினைவுகளை இந்நாளில் போற்றி வணங்குகிறது jayamax தொலைக்காட்சி. இதே நாளில் மலர்ந்த படைப்புகள்: அழகர் சாமியின் குதிரை வெற்றிக்கு பிறகு சுசீந்திரன் இயக்கத்தில் விக்ரம், தீக்ஷா நடிப்பில் ராஜபாட்டை இரண்டாயிரத்தி பதினொன்றிலும், அருண் மாதேஸ்வரன் இயக்கத்தில் வசந்த் ரவி, பாரதி ராஜா நடிப்பில் உருவான ராக்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலும், சோலை பிரகாஷ் இயக்கத்தில் சசிகுமார் மற்றும் கோவை சரளாவின் நகைச்சுவை நடிப்பில் உருவான பலே வெள்ளையத்தேவா இரண்டாயிரத்தி பதினாறிலும் இதே நாளில் வெளியாகி அனைவரையும் கவர்ந்தது. இந்நாளை பகிர்ந்து படக்குழுவினர் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. thethi sollum sethi.